இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா. தேவா நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா, தேவா நான் இருக்கும் இடத்தில் நாராயணா நாராயணா முரளிதரா.
ராம கவியுகம் தன்னில் அவதரித்திட்ட ராம
ஜெயராம ரவிகுலம் தன்னில் உதித்திட்ட ராம ஜெயராம.
தன்னிகரில்லாத லோலன் தசரதன் மயில் குமாரன்.
நிகரில்லாத
தன்னிகரில்லாத லோலன் தசரதன் மயில் குமாரன். அன்பு ஜானகி மணாளன்,
அன்பு ஜானகி மணாளன்,
அன்பு ஜானகி மணாளன், அன்னை கோசலை குமாரன் ராம.
ஜெயராம. ரவிகுலம் தன்னில் அவதரித்திட்ட ஜெயராம.
கோதண்டம் கைப்பிடித்த தீரன், கோர அரக்கர்களின் கொடிய காலன்.
ஒரு தம்புகை பிடித்த தீரன் கோரையார் கொடிய காலம்.
கோதண்டம் கைப்பிடித்த தீரன், கோர அரக்கர்களின் கொடிய காலன். நால முனிவர்க்கு அருளிய சீலன்,
நாளமுனிவர் தருள
நால முனிவர்க்கு அருளிய சீலன். நலம்பாவம் அருள வந்த ஆயிரம் குலம் தழைக்க வந்த ராம.
ஜெயராம ஜெயராம.
வணக்கம். ஆதியாயநாதயாகி ஆதியாயநாதயாகி அருமறை பொருளுமாகி
ஆதியாயனாதியுமாகி அருமறை பொருளுமாகி பொருளுமாகி
சோதியாய் சுடருமாகி சூழ்வழி விளக்காய் ஓங்கி நீதியாய் அவனது செங்கோல் நிலை பெற்று ஓங்கி வாழ தீதில்லாதவன் நாமும் செம்மாளே போற்றி போற்றி.
போற்றி.
ஆதியாய் அநாதையாய் அகமரல் பொருளாய் ஜோதியாய் சுடராய் சுடரொளி விளக்காய் எள்ளுக்குள் எண்ணெய் போலும் கல்லுக்குள் தேனை போலும் கருவுக்குள்ளே சிசுவை போலும் பார்க்கும் இடமெங்கும் இந்த பராபர வஸ்துவாகிய இறைவனை வணங்குவோம். நான் யார், எந்த நாட்டைச் சேர்ந்தவன், எனது பெயர் என்ன, யாருக்குமே தெரிய வராது. சத்திரியகுல பரம்பரையிலே உதித்த அறுபத்தி ஓராவது தலைமுறையிலே வந்து உதித்த அயரதன் என்னுடைய பாட்டன், அயரதன் மகன் தகரதன் என்னுடைய தந்தை. தகரதனுக்கு மகனாக நீண்ட நெடுங்காலம் பிள்ளை இல்லாமல் இருந்து கலைக்கோட்டு முனிவரை வரவழைத்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அதன் வழியாக தசரத சக்கரவர்த்திக்கும் கௌசல்ய அம்மையாருக்கும் சுதராக பிறந்தவர் இந்த ராமன். அப்படி இருக்க பிறந்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து பதினான்கு ஆண்டு வனவாசம் முடித்து பலவிதமான இன்னல்களை அனுபவித்து இப்பொழுது அயோத்தியாபுரியிலே ஜானகியோடு சந்தோஷமாக இருக்கிறோம். குறை என்பதே இப்போது கிடையாது. இருந்தாலும் காவலனை காக்க வேண்டும், பார்க்கலாம். உலகம் இறைவனின் சந்தை மடம்,
என்ன சின்னி அங்கே போய் உக்காந்துட்டானே.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்கு வருவோரும் போவோரும் தங்குமிடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். இந்த உலகம் இருக்கிறதே இறைவனுடைய சந்தை மடமாக இந்த உலகம். யார் வேணாலும் வரலாம், சிறிது காலம் தங்கலாம். யமன் வந்து கூட்டம் போயிடணும். நான் வரமாட்டேன், கல்யாணம் பண்ண போறேன், பொண்ணுக்கு வீடு கட்ட போறேன்னா விடமாட்டான். அவன் அழைத்தா போயிடணும். இது இல்லை நமக்கு சொந்த இடம், இது இல்லை நமக்கு சொந்த இடம், இருக்குது எங்கே வேறு இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவறையில் இருந்து புறப்படுவார், களைப்பாற சில காலம் தங்கிடுவார். கருவறையில் இருந்து புறப்படுவார், களைப்பாற சில காலம் தங்கிடுவார். உறவோடு பேசியவன் மகிழ்ந்திடுவார்.
உறவோடு பேசியவன் மகிழ்ந்திடுவான். ஒருவருக்கும் சொல்லாமல் போய் மறைவான். உலகம் இறைவனின் சந்தை மடம். இருப்பவர் யாரும் இங்கே நிலைத்ததில்லை, சென்றவர் யாரும் இங்கே வருவதில்லை. இருப்பவர் யாரும் இங்கே நிலைத்ததில்லை, சென்றவர் யாரும் இங்கே வருவதில்லை. மறுப்பவன் இந்த உலகில் இல்லை, மறுப்பவன் இந்த உலகில் இல்லை. ஆனால் ஆசை மட்டும் மனதை விட்டு மறையவில்லை. இந்த ஆசை மட்டும் மனதை விட்டு மறையவில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம்.
வசந்தகால கோலங்கள் மாறில் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள் அன்பானில் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள்.